செய்யக்கூடிய இடத்துல இந்த வாக்காளர் பட்டியல் நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியம். நம்ம இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி அவல ஆட்சி, விடியாத ஆட்சி, பொய் பிரச்சாரத்தை முன்வைத்து 520க்கும் மேல போலியான வாக்குறுதியை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போயிட்டு சேர்த்த ஆட்சி, அம்மாவுடைய அரசு செய்த சாதனைகள், அந்த ஆட்சி இருக்கலாமா வேணாமா? இது நம்ம சொல்றோம், நம்ம கட்சி சார்பில் நம்ம சொல்றோம். மக்களை போய் கேட்டு பாருங்க. இன்னைக்கு மீண்டும் எடப்பாடியார் வேண்டும் எடப்பாடியார்னு ஒவ்வொரு மக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடியாரான ஆளுமை ஆட்சி தான் வரணும், அம்மாவுடைய அரசு வரணும்னு சொல்றாங்க. நம்ம செய்த சாதனைகள், திட்டங்கள், 10 ஆண்டு காலம் நிம்மதியான அரசு, வரியை உயர்த்தாமல் மக்களுக்கு வரி சுமை கொடுக்காமல் மக்களை நிம்மதியாக வாழ வைத்த அரசு அதிமுக அரசு, எடப்பாடியாருடைய அரசு. கொரோனா காலத்துல கூட நம்ம மக்களை கையில பூ மாதிரி வச்சு பார்த்துட்டு மக்களை பாதுகாத்த இயக்கம் நம்ம அதிமுக இயக்கம். ஏன் மக்களுக்கு நீங்க ஒரு பேசிக் ஏன் நம்ம எல்லாம் போயிட்டு சேர்க்கல செய்யல? நீங்க தான் திண்ணை பிரச்சாரம் மூலமா தெருமுனை ஒவ்வொரு இடத்தையும் நம்ம கூடி பேசுறோம். அடிப்படையே வாக்காளர் அடையாளம் தான் முக்கியம். நீங்க பாருங்க, உங்க வீட்டுல பாருங்க, உங்க ஓட்டையே நீக்கி வச்சிருப்பாங்க. துல்லியமா பார்த்தோம்னா தெரியும், 1000 வாக்காளர்கள் கொண்ட அந்த வாக்காளர் பட்டியல் புக்கில் இதுல பாருங்க, 1396 இருக்கா? மிகப்பெரிய பூத்து இது. இதுல கண்டிப்பா நீங்க துல்லியமா கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா 400 வாக்கு இறப்பும் இடமாற்றமும் இருக்கும். இந்த பில்டிங்ல 10 குடும்பம் இருக்குன்னா என்னைக்குன்னா ஒரு நாள் யார் இந்த ஏரியா பாக்குறது? இந்த ஏரியா யார் பாக்குறது? இந்த பில்டிங்ல யாரும் இருக்கணும் டக்குன்னு சொல்ல முடியும் தெரியும். 3 குடும்பம் இருக்குன்னு சொல்றதே பெரிய விஷயம். முதல்ல 3 பேர் இருக்கான்னு நம்மளுடைய பார்வை. இந்திரகுமார் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு இந்திரகுமார் ஓரளவுக்கு தெரியும். ஒரு பகுதி செயலாளர் தெரியாது, வட்ட செயலாளர் தெரியாது. எனக்கு போகும்போது வணக்கம் வைப்பாங்களே தவிர அடிப்படை ஊடுருவி போனா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அப்ப 300 வாக்கு இதுல டம்மியா வச்சிருக்காங்க. இடமாற்றம் கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும். இடமாற்றம் ஆணித்தனமாக சொந்த வீடு இங்க வச்சிருப்பான், பக்கத்து தெருவில் இருப்பான், பக்கத்து தொகுதியில் இருப்பான், பக்கத்து வட்டத்தில் இருப்பான். அவங்களுடைய போன் நம்பரை நான் இங்கதான் என்ன நீக்க கூடாது, என் சொந்த வீடு இருக்கு, அதோட ஐடென்டிபிகேஷன் எனக்கு வேணும், ஆதார் வேணும், பேன் கார்டு வேணும், நான் இந்த வீடுல இருந்து நான் மாறக்கூடாது. அவங்க தெளிவா இங்க இல்ல, ஆள் இல்ல, வெளியில இருப்பாங்க, பக்கத்து பக்கத்து தெருவில் இருப்பாங்க, பக்கத்து வட்டத்துல இருப்பாங்க, பக்கத்து தொகுதியில இருப்பாங்க. நீங்க ஓட்டு இங்க இருக்கும். அப்போ அவங்களுடைய பேரு, அவங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க, போன் நம்பர் 40 பக்கம் நோட்ல எழுதுங்க. வெளியில சொந்த வீடு வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி கடையில வியாபாரத்துக்கு வந்திருப்பாங்க, எதிர்த்து தங்கி இருப்பாங்க, ஓட்டு அங்க இருக்கும். நம்ம ஆர்கே நகர் தொகுதியிலயும் இருக்கலாம், பெரம்பூர் தொகுதியில இருக்கலாம், வேற தொகுதியிலயும் இருக்கலாம். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
19 பேர் தேர்தலுக்கான வேலை விட்டுவோம், தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம். இன்னும் 16 மாதம் கட்சி நிர்வாகிகள் தானே நீங்க எல்லாம், ரெண்டு ரெண்டு பேர் நிர்வாகிகள் இருக்கும்ல, ஒவ்வொரு பூத்துக்கும் மூணு மூணு பேர் இருக்கும்ல. அப்ப அந்த அடிப்படையை நம்ம செய்யாம வந்து நம்ம வந்து விட்டோம்னா எப்படி? நம்மளுடைய உரிமையை செய்யாம விட்டோம்னா எப்படி? என் ஓட்டை நீக்கிட்டாங்க தெரியுமா? தேர்தல் வந்து நான் வேட்பாளர், என் ஓட்டை எடுத்துட்டாங்க, அலறி அடிச்சுட்டு அப்புறம் சேர்த்து விட்டானுங்க. நான் இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன், 52 ஆண்டு காலம் இங்கே தான் இருக்கும் நம்ம. அப்போ இதெல்லாம் செய்வாங்க. இந்த அடிப்படையை நம்ம செய்யணும் அப்படின்றதுனால தான் கழக பொதுச் செயலாளர் பொதுக்குழுல முக்கியமான அஜெண்டா வச்சது இந்த வாக்காளர் பணியை வந்து நீங்க துல்லியமா செய்யணும் அப்படின்றது தான். அண்ணா வந்தா, ராஜேஷ் அண்ணா வந்தா, இவங்க வந்தா, அவங்க வந்தா வணக்கம் வைக்கிறதுல மரியாதை. சமூகத்துல நம்ம எல்லாம் இருக்கோம். சமூக ஆர்வலத்தோடு களப்பணியில தெருவுல நடக்கக்கூடிய அன்றாட பிரச்சனை, தெருவுல எரியல, டிரைனேஜ் பிளாக் ஆயிடுச்சு, குடி தண்ணீர் வரல, யாரோ ரெண்டு பேரும் வந்து நம்ம நண்பர்கள் அடிச்சுக்கிட்டாங்க, ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம சொல்லணும், எடுத்து விடணும். இதெல்லாம் நம்ம எல்லாமே செய்யக்கூடிய அன்றாட செய்யக்கூடிய சமூக வேலை. அதுல இது ஒரு மிகப்பெரிய வேலை இது. அப்போ வருஷத்துல 365 நாள்ல இந்த ஒரு நாள் வந்து நம்ம இதுல நம்ம இத்தனை பேர் இருக்கோம் உறவுகள், ஒரு நாள் வேலை செய்யலாமா? ஒரு நாள் முழுசா செய்ய வேணாம். 12 24 மணி நேரத்தை பிரிச்சுக்கோங்க. 2 மணி நேரம், 2 மணி நேரம், 2 மணி நேரம், 3 நாள் நீங்க செஞ்சு பாருங்க. கரெக்டா வந்து இந்த வாக்காளர் பட்டியல் புக்கிய மென்னு மேய்ஞ்சிடலாம், பிரிச்சு எடுத்துடலாம், துல்லியமா எடுத்துடலாம். 2 நாள் இந்த புக்கை முடிச்சிடலாம். 2 பேர் நிர்வாகிகள் செய்யலாமா நம்ம? அதுக்காக தான் இந்த வந்து பொதுச் செயலாளர் வந்து மாவட்ட நிர்வாகம், பகுதி நிர்வாகம், வட்ட நிர்வாகத்தோடு உங்களை போய் அவங்க ஏரியால போய் பார்த்து இந்த புக்கை கொடுத்து, இப்பதான் இந்த புக்கை வந்து அம்மா சகோதரி சொல்றாங்க எங்களுக்கு இப்பதான் கொடுத்தாங்கன்னு. பரவாயில்ல, இந்த புக்கை நீங்க வந்து எத்தனை நாள் முடிச்சு தரீங்க? எல்லாருக்குமே 3 நாள் டைம். இதை நீங்க முடிச்சு, நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அந்த 1 வீக்குன்னு நீங்க 3 நாள் 2 நான் சொல்றேன், நீ வேலையை விட்டுட்டு வந்துருக்கணும் அப்படின்றதுதான் நம்ம சட்ட போராட்டம் நடத்தி வாங்கி வச்சிருக்கோம். என்ன வாங்கி வச்சிருக்கோம்? வாக்காளர் வந்து இல்லாத வாக்காளர்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வாங்கி வச்சிருக்கோம். ஆர்கே நகருக்கும் பெரம்பூருக்கும் உயர்நீதிமன்ற உத்தரவு வாங்கி வச்சிருக்கோம். அப்ப அவ்வளவு தூரம் நம்ம இறங்கி வேலை செய்யும் போது இத்தனை உறவுகள் நம்ம இருக்கும். அப்ப இது பேசிக் வேலை நம்ம செய்யலனா எப்படி? அடிப்படை வேலை நம்ம செய்து கொடுக்கணும்ல. நான் திருப்பியுமே சொல்றேன், 100% அண்ணன் பொதுக்குழுல சொன்ன மாதிரி மக்கள் விரும்பும் கூட்டணி, இளைஞர்கள் விரும்பும் கூட்டணி அமைவது உறுதி. நம்ம பேசிக் நம்ம செய்யணும்ல. அதிமுகவுடைய ஆட்சி, அம்மாவுடைய அரசு 100% அமையும், அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த விடியாத அரசு மக்கள் ஏத்துக்கல, விரும்பல, வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம இன்னும் வந்து 16 மாத காலம் இருக்கு, அதை நம்ம பாத்துக்கலாம். இந்த வேலையை நம்ம செய்யுங்க. எடுத்துக் கொடுக்க வேண்டிய மாவட்ட நிர்வாகத்துடைய கடமை.
செய்ய வேண்டியது என்னுடைய வேலை. ஆனா இந்த புக்கை நான் பினிஷ் பண்றேன். 200 பேர் இருக்காங்கண்ணே, 200 பேர் நீக்குங்கண்ணே. நீக்கலைன்னா அதே மாதிரி சென்டர்ல ப்ராப்ளம் இருக்கு, பூத்துல ப்ராப்ளம் இருக்கு, தெருவுல ப்ராப்ளம் இருக்கு, இதை இதுல சேர்க்கணும் அப்படின்னா உங்க வட்டச்செயலாளர் லெட்டர் பேடை வச்சு என் கையில கொடுங்க. அந்த வேலையை செய்யலாம். செய்யலாமா எல்லாரும்? 2 நாள் டைம். இந்த 2 நாள்ல முடிச்சு 2 நாள்ல வந்து இங்க இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் வந்து நேரடியா வந்து உங்க வட்டச்செயலாளர் தொடர்பு கொண்டு புக்கை கொடுத்துறீங்களான்னு கேட்பாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்